படிக்கலைங்க.
வணக்கம். ஒன்றும் இல்லை, இது ஒரு திடீர் ஆய்வு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு வாரமும் நம்ம குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடந்துட்டு இருக்குன்ட்டு. நமக்கு இங்கே நிறைய குறைகள் எழுதி கொடுக்குறவங்க வந்து சில பேர் மாற்றுத்திறனாளிகளாக இருக்காங்க, சில பேர் ரொம்ப வயசானவங்களா இருக்காங்க. ஸோ அவங்க என்ன மாதிரியான அவங்களுக்கு என்ன உதவிகள் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இருபது முப்பது பேர் ஒரு ஒரு பெரியவர்லாம் சுமார் இருபது வருஷமா இங்கே எழுதிட்டு இருக்காரு இங்கே நம்ம தாலுகா ஆஃபீஸில். ஸோ அவங்க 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 என்ன எதிர்கொள்கிற, அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, இல்லை அவங்களுக்கு ஏதாவது அரசினுடைய திட்டங்கள் ஏதாவது கொண்டு போய் சேர்க்கிறதா அப்படிங்கிறத இப்போ ஒருத்தர்கிட்ட பேசும்போது சொன்னாங்க. அவங்களோட ரெண்டு பொண்ணுமே வந்து ஒரு பொண்ணு எம்ஏ, ஒரு பொண்ணு பிஏ, நம்ம எம்பிஎம் காலேஜில் படிச்சுட்டு இருக்கிறதா சொன்னார். ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து நம்மளுடைய முதலமைச்சருடைய புதுமை பெண் திட்டத்தில் ரெண்டு பேருக்கும் ஆயிரம் ரூபா வருது அப்படின்னு சொன்னார். இப்போ எல்ஐசி ஏஜென்டா இது ஒரு பார்ட் டைமாக திங்கக்கிழமை மட்டும் இங்கே வந்து பண்ணுறேன்னாங்க. இன்னொரு பெரியவர் ஒரு இருபது வருஷமா தாலுகா ஆஃபீஸ்லேயும் இங்கேயும் மனு எழுதிட்டு இருக்கோம் அப்படின்னு மாதிரி சொன்னார். ஸோ அவர்கிட்ட நம்ம ஓய்வூதியம் வருதா அப்படிங்கிறத அவரோட இதுவும் கிரிவன்ஸையும் கேட்கறதுக்காக தான் வந்திருந்தோம். ரெண்டு மூணு மாற்றுத்திறனாளிகளும் இந்த மனு எழுதுறதை மட்டுமே முதன்மை வேலையாக வச்சு அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக வச்சுருக்காங்க. ஸோ அதனால சும்மா அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்காகவும் அரசினுடைய திட்டங்கள் அவங்களுக்கும், ஏன்னா அவங்க உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு மா ஒவ்வொரு வாரமும் சுமார் முந்நூறுலேருந்து ஐநூறு குறைதீர்க்கும் மனுக்கள் வந்து நமக்கு மாவட்ட ஆட்சியருக்கு வருது. இருந்தாலுமே கூட அந்த மனுக்களை எழுதி கொடுக்கக்கூட எடுக்கக்கூடிய மனிதர்களுக்கும் அரசினுடைய சேவைகளோ திட்டங்களோ கொண்டு போய் சேர்க்கப்படுகிறதா அப்படிங்கிறதுக்கான ஒரு சர்ப்ரைஸ் இன்ஸ்பெக்ஷனுக்காக தான் இது பண்ணோம். இன்னொரு விஷயமும் காவல்துறையோடு கலந்து ஆலோசனை செய்து இப்போ இங்கே வந்து ஒரு காலங்காலமாக வந்து இந்த மேம்பாலத்துக்கு அடியிலேயே உட்காந்து எழுதுற மாதிரி ஒரு பழக்கம் இருந்துட்டு இருக்கு. ஸோ இவங்களை மழை காலத்துலேயும் சரி இல்லை வெயில் காலத்துலேயும் சரி அவங்க பாதிக்கப்படாத வண்ணம் ஒரு பாதுகாப்பான இடம் அவங்க மனுக்களை எழுதி கொடுப்பதற்கும் ஏதாவது சாதகமான இடம் இருக்கா அப்படிங்கிறத மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்குள்ளார பார்த்துட்டு அதையும் முடிவு செய்யறது.
சார், சென்ற காலங்களில் வந்து பழைய கலெக்டர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, உள்ளேயே நேரு வேந்திரா சோசியல் சர்வீஸ் பண்ணக்கூடிய ஆள்களை வச்சு தான் எழுதி கொடுப்பாங்க. வெளியே இருக்கக்கூடிய இப்போ பெரியவர்கள் எழுதுறாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு பெட்டிஷனுக்கு நூறுரூவா நூற்றம்பது ரூபாலாம் வாங்குறாங்க. இவங்க முப்பது ரூபான்னு சொல்கிறாங்க, நூறுரூவா நூற்றம்பது ரூபா வாங்குறாங்க. மொதல் வந்து ஃப்ரீயாகவே மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேர்லேயே அங்கேயே எழுதி கொடுத்தாங்க. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? ஏன்னா நிறையா போலிகள் வந்து ஏமாத்துறாங்க, மக்களை ஏமாத்துறாங்க, கிராம மக்களை ஏமாற்றி இரநூறுவா வரையும் வாங்குறாங்க.
இல்லை, அது குறித்து நம்ம ஆய்வு செய்வோம். இப்போ அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக மெயினாக இது பண்ணியிருக்கோம். வாலண்டியர்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம ஃப்ரீயாக அவங்களுக்கு மனுக்களை எழுதி கொடுக்கறதுக்கான ஆட்கள் ஏற்பாடு செய்கிறதும் நம்ம மாவட்ட ஆட்சியர் வளாகத்துக்குள்ளாரையே அவங்களோட தேவைகள் இருப்பின்னா வந்து அவங்களுக்கு, ஏன்னா நிறைய பேர் இங்கே பஸ் விட்டு இறங்கினோடனே முதல்ல இங்கே மனு எழுதுறவங்க கிட்ட முதல்ல கொடுக்கறது அவங்களோட வழக்கமாக இருக்குது. ஸோ முன்னாடி ஏற்பாடு செஞ்ச மாதிரி நம்ம இன்னும் கொஞ்சம் வாலண்டியர்ஸ் இதர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோ இல்லை யார் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிற வாலண்டியர்ஸை கொஞ்சம் யூஸ் பண்ணோம்னா அவங்களுக்கான எந்த வித கட்டணமும் இல்லாமல் கொடுக்கறதுக்கும் நம்ம அதுக்கான பரிந்துரை.
இவங்களையும் அதே மாதிரியே பயன்படுத்திக்கலாமே சார், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே இருந்து எழுதுறது மாதிரி.
இல்லை, அதான் இவங்களை இவங்களோட முதல்ல இவங்க கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணிட்டு அவங்களுடைய கோரிக்கை என்ன அப்படிங்கிறத கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி வாலண்டியர்ஸாக அவங்களே வரதுக்கு தயாராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன கட்டணம் கொடுக்குறாங்களோ அதை நம்மளே ஏதாவது ஒரு சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டீஸ்லேயே ஏதாவது டைப் பண்ணுறதுக்கும் ஆலோசனை செய்வோம்.
Okay sir.
Okay.